காற்று வந்து மீட்டிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம் கேட்டு இளம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும். காற்று வந்து மீட்டிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம் கேட்டு இளம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும். ஒன்னா ரெண்டா சங்கீதம் கண்டால் சுகம் உண்டாகும். உந்தன் இசை பூவாகும் எந்தன் மனம் வண்டாகும். கண்மணி பெண்ணே வந்திடு முன்னே, கண்மணி பெண்ணே பாரடியோ என் நிலை கொஞ்சம் கேளடியோ. இன்று வரை உன்னை விட்டால் என் துணை யாரடியோ. குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா, குயிலே குயிலே.